ரேட் சொல்கிறீங்க, என்ன ரேட் ஃபைனலாக கொடுப்பீங்க?
முப்பது சொல்கிறேன், இருபத்தி அஞ்சுக்கு ஃபைனல்.
முப்பது சொல்கிறீங்க, இருபத்தஞ்சு ஃபைனல்.
ஃபைனல் கொடுத்துடலாம்.
ஓகேங்க, சூப்பர். இருபத்தஞ்சுனா கொடுத்தலாம். பால் பல்லா பல்லு போட்டா?
பால் பல் பால் பல்
பால் பல்லு தான். ஓகேங்க, சூப்பர்ண்ணே. ஆனால் இந்த கடை என்ன ரேட்டு சொல்கிறீங்க, என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுப்பீங்க?
இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு
இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டுனா ஃபைனலாக கொடுக்குறதுக்கா?
கொடுக்கலாம்.
ஓகேங்க, சூப்பர்.
இருபத்தி
ஆனால் இந்த படுத்து கிடக்கிறது முப்பத்தி அஞ்சு, முப்பது வரைக்கும் வரலாம்.
முப்பத்தி அஞ்சு, முப்பது வரைக்கும் வரலாம் ஃபைனல்.
பல்லுன்னு?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. ஆனால் அந்த அங்கே நிற்கிற கடானே
அது வந்து பல்லு விழுந்திருக்கு இப்போ தான், பல்லு போடலை.
பல்லு இப்போ தான் விழுந்துருக்கு. ஓகேங்க, முப்பது.
முப்பது. ம்
அதாவது முப்பதுனா என்ன ரேட் ஃபைனலாக கொடுக்குறீங்க?
இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு.
இருபத்தி ரெண்டு. ஆனால் நடுவில் நிற்கிற அந்த அந்த கண்கருப்பு
கண்கருப்பு முப்பத்தி அஞ்சுன்னு.
முப்பத்தி அஞ்சு. ஓகேங்க. ஆனால் இந்த கடை முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு,
ஃபைனல் ரேட்னா முப்பத்தி நாலுனா ஃபைனலாக கொடுத்தலான்னு பார்க்குறீங்க.
முப்பத்தி நாலு,
ஓகே. ஆனால் இந்த கடையோட விலைண்ணே
இருபத்தி அஞ்சு சொல்கிறேன். இருபத்தி ஒன்று வரைக்கும் கொடுக்கலாம்.
இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்க, இருபத்தி ஒன்றுனா கொடுத்தலாம்.
பால் பல்லு
பால் பல்லு தான். ஓகேங்க, சூப்பர். ஆனால் இது ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
முப்பது சொல்கிறேன், இருபத்தஞ்சுனா ஃபைனல்.
முப்பது சொல்கிறீங்க, இருபத்தஞ்சுனா ஃபைனல்.
ரெண்டு பல்லு ஏறி
ஓகேங்க. இந்த கடாய்களுக்கெல்லாம் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கும்.
சொல்லுங்கண்ணே.
Six three eight zero eight double six zero double two zero double.
ah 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 ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்கண்ணே.
ஆ கண்டிப்பாக.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆனால் மொத்தம் எத்தனை குட்டிகள்னு இருக்குது இந்த குட்டிகள்லாம்?
இருபது குட்டி இருக்குண்ணா.
மொத்தம் இருபது குட்டிகள் இருக்குது. சரிண்ணே. ஆனால் இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம்?
சந்தை மழை இருக்கு.
சரிங்கண்ணே, நிறைய வந்திருக்காங்க.
ஆனா சம்சாரி இந்த வாரம் நிறைய வந்து.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது எல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான்.
ஆமா, எட்டாயிரம்.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்க்கும் போது என்ன மாதிரி வளர்த்தா லாபங்கிற கிடைக்கும்?
ஆனா இந்த இது வந்து இறக்கடிக்கிற வந்து ஸ்டேஜ்.
ஆ சரிங்க.
இதுல வந்து பணம் கூட போடுறது இல்ல.
ஆ சரிங்க.
நான் சோடி வந்து பதினோராயிரம் சொல்றோம், பத்தாயிரத்துக்கு வந்து கேக்குறாங்க.
ஆ ஆ
சரிங்களா? அவங்க பதிமூணாயிரம் பதினாலாயிரம் போட்டு விற்கும் போது வந்து மாட்டிக்கிறாங்க.
சரிங்க. ஆ ஈஸியாக வச்சுவாங்க.
இது வந்து விற்கும் போது ஈஸியா வித்துடலாம்.
ஆனால் அந்த கரும்பொட்டு குட்டியை தூக்கி காட்டுங்க.
இது வந்து ஐயாயிரத்துக்கு தான் வாங்க போறாங்க.
இந்த சரிங்க. ஆ ஆ
விற்கும் போது ஒரு ஆறு மாசம் வளர்த்தாங்கன்னா கேட்டா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் அப்படின்றப்போ வந்து லாபம் வந்து அதிகமா இருக்கு.
ப லாபம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது இதில் வந்து நட்டம் வராதுங்கிறீங்க.
என்னையா?
நட்டம் வராது இதில், வளர்த்தா லாபம் தான்.
ஆமா, இதுல வந்து நட்டு வராது. இது வந்து பாலும் குடிக்காது.
சரிங்க.
கரெக்டான ஸ்டேஜ் இறகடிக்கிற ஸ்டேஜ்.
ஆ இறை கடிக்கிறதுக்கு. ஆ ஆனால் இந்த கரும்பொட்டை தனியாக கேட்டாங்கன்னா என்ன விலைன்னு கொடுப்பீங்க?
தனியா கேட்டாங்கன்னா ஏழாயிரம்
ஏழாயிரம் ரூபா. ஏன்னா இந்த இந்த கலருக்கு என்னென்ன இந்த இந்த கலர் கிடைக்காது.
கிடைக்காதுல. இந்த கலர் கிடைக்கும்.
அதாவது இத்தனை குட்டியில இந்த ஒரு குட்டி தான் கருப்பாக இருக்கு என்னண்ணே?
ஆமா,
சரிங்க சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கண்ணே?
ஆமாங்க. அருப்புக்கோட்டை பக்கத்துல புலிக்குறிச்சி, எம் திருப்பதி.
சரிங்கண்ணா. உங்கள் பேர்? சரிங்கண்ணா, சூப்பர். குட்டிகள்லாம் இருக்குது இதில் எழுபத்தி ஆறு குட்டிகள் இருக்குது.
மொத்தம் எழுபத்தி ஆறு குட்டி.
ஓ, ஜோடி என்ன விலை சொன்னீங்க, என்ன விலை கொடுத்தீங்க?
ஜோடி பதிமூணு ஐநூறு கேட்டாங்க.
சரிங்க,
பதிமூணு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு. மொத்தம் கேட்டு பதிமூணு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
பதிமூணு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு. ஆ சரிங்கண்ணா. அதாவது பதினாலரை நீங்கள் சொன்னீங்க, பதிமூணு ஐநூறுக்கு இப்போ முடிஞ்சிருக்கு.
ஆ ஆமாம்,
சரிங்க. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்களாண்ணா இருக்கும்?
இது ஒன்றரை மாதம் குட்டிங்க.
ஒன்றரை மாதம் குட்டிகள்.
ம் ஒன்றரை மாதம் குட்டிங்க.
என்னண்ணே ஒன்றரை மாதம் தான் இருக்குமா?
ம்
என்னென்ன சொல்கிறீங்க ஒன்றரை மாதங்கிறீங்க?
ஆமாம்,
கம்மியாக ஒன்றரை மாதம் குட்டி தான் எங்கிறீங்க. பெரிய குட்டிகளும் இருக்குது, சின்ன குட்டிகளும் சேர்ந்து இருக்கா?
ஆ கலந்து உள்ளே படுத்து கிடக்கு.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இப்போ இதை எத்தனை மாதம் வளர்த்தா இதில் லாபங்கிறது கிடைக்கும்?
இதை கரெக்டாக நூறுனா வளர்க்கணும்.
நூறு நாள் வளர்க்கணும். நூறு நாள் எப்படிண்ணே மேய்ச்சலை பத்தலாமா, கையறை தான் வச்சு வளர்க்கணுமா?
மேய்ச்சலும் பற்றிக்கணும், தீவனம் அது கடை தீவனம் அது
கடை தீவனம் வைக்கணும். கடை தீவனம்னா என்ன தீவனம் வைக்கணும்னு சொல்லுங்கள்.
மசூர், பருத்தி விதை, அரிசி, குச்சி புண்ணாக்கு, தவிடு இதில் போடணும்.
ஆ ஆ ஆ ஓகேங்க. இந்த மாதிரி குட்டிகளை வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும்.
லாபம்.
சரிங்க. இப்போ வந்து வாங்கிட்டு போகிறவங்க பண்ணைக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் விற்பனை கம்மியாக இருக்கீங்க.
ஆமாம், பண்ணை.
விற்பனை கம்மி தானாண்ணே? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? ஏன்னா விற்பனை ஆகலை?
முப்பத்தி நாலு குட்டி வேணாந்து இருபத்தெட்டு குட்டி கிடக்கு.
சரிங்கண்ணே, விற்பனை கம்மியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மழை வர்ற மாதிரி இருக்குது, அதனாலயா இல்லைன்னா வரத்து நிறையாவா? வரத்து அதிகம். ஜோடி இந்த குட்டிகள்லாம் என்னென்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கண்ணே?
பன்னெண்டு ரூபா சொல்லியாச்சு.
பன்னெண்டு ரூபான்னு சொல்லி பார்த்தாச்சு, விற்பனை ஆகலை. என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணே?
இப்போ ஒம்பது ரூபா கேட்காங்க.
ஒம்பது ரூபா வரைக்கும் தான் கேட்காங்க. ஆனால் நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு பாஞ்சாலம் குச்சி
பாஞ்சாலங்குறிச்சி. சூப்பர். அதாவது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை பக்கத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் இப்போ ஜோடி பது பன்னெண்டு ரூபா சொல்கிறீங்க. பன்னெண்டு ரூபானா கொடுக்குற ரேட்டை சொல்கிறீங்க.
கொடுக்குற ரேட்டு பதினோரு ரூபா நான் கொடுத்துருவோம்.
பதினோரு ரூபானா கூட கொடுத்தலாம். சரிங்கண்ணே. ஏன்னா எல்லாம் கிடா குட்டி தானா? எல்லாமே கிடா குட்டி தான். சூப்பர் சூப்பர்ண்ணே. நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டி என்னண்ணே? ஆனால் எல்லாமே ஒரிஜினல் பொட்டு குட்டி தானே? எல்லாம் ஒரிஜினல் பொட்டு குட்டி தான், கிடா குட்டி தான். சரிண்ணா, ரொம்ப நன்றி. ஆ இருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணே, ரெண்டு கடை.
ஓ, ரெண்டு கிடா குட்டி தானா? குட்டி எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும், இல்லை நாலு கணக்கு உள்ள குட்டி தானா?
ஆ இது வந்து ரெண்டரை மாதம்.
ரெண்டரை மாதம் குட்டி. கரெக்டாக சொல்லிட்டீங்க, ரெண்டரை மாதம் குட்டின்னு. இது என்ன விலைக்கு சொன்னாங்க, என்ன விலை குறைச்சி வாங்குனீங்க?
அண்ணே பதினாறு ரூபா சொன்னாங்கண்ணே, நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு வாங்கினோம்ண்ணே.
சரிங்க. பதினாறு ரூபா சொன்ன குட்டியை நாலாயிரம் ரூபா குறைச்சி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
பன்னெண்டு ரூபானா இன்னைக்கு ரேட்டு கூடவா குறைவா? இதுக்கு ரேட்டு கூட தான்.
இது கூட தானே இன்னைக்கு ரேட்டு.
ஆனால் இந்த குட்டிக்கு எப்படி பால் எதுவும் கொடுத்து வளர்க்கணுமா இல்லை இறக்கடிக்குமாண்ணே?
இல்லை இறக்கடிக்கும் கொஞ்சம் பாலும் கொடுக்கணும்.
இறக்கடிக்கும் கொஞ்சம் பாலும் கொடுத்து தான் வளர்க்கணும். ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட தானே அப்புறம்.
ஆமாம், கொஞ்சம் கூட தான்.
சரிங்கண்ணே. ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா, வேற மேற்கொண்டு எதுவும் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இந்த ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கோம், வேறு குட்டியை வாங்கலை.
சரிங்கண்ணே. ஆ அண்ணா இப்போ வந்து இதுக்கு தடுப்பூசி, பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
ஆமாம், அதாவது அதெல்லாம் நம்ம வளர்க்குறத பொறுத்து.
ஆ ஓகேங்க.
இப்போ இற இற சாப்பிடலாம் வைக்கணும்டா, தடுப்பூசி மற்றதுக்கு போடத்தே வேணும்.
ஆ
இதே இதே அநேகமாக இதுக்கெல்லாம் தேவைப்படாது.
சரி, எதுவும் தேவைப்படாது. Okay okay, super super. இது எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
அருப்புக்கோட்டை பக்கத்தில் கொண்டு
அருப்புக்கோட்டை பக்கம். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. கிடா குட்டி ஒன்று என்ன விலைன்னு சொல்கிறீங்க? பன்னெண்டு ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்க?
எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
எட்டு ரூபா ஒம்பது ரூபா கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க? பதினொன்றுனா கொடுத்தலாம். இது ஒவ்வொன்றும் என்னென்ன இட மதிப்புனா வரும்? எடை எடை போட முடியாது, மதிப்புக்கு தான். சரிங்கண்ணே. எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியும் இருக்கா? கிடா குட்டி இருக்குது, பொட்டை குட்டியும் இருக்குது. நமக்கு எந்த ஊருண்ணே? எப்போ தண்டான்? ஒன்று ரெண்டு மொத்தம் அஞ்சு குட்டியா? அஞ்சுமே கிடா குட்டி. எட்டயபுரம் பொட்டு, நல்ல ஃபேமஸான பொட்டு. சரிங்கண்ணே. ஒரு குட்டி பதினோரு ரூபானா கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. கொம்பு உருவியாச்சானே?
கொம்பு உருவன குட்டி தான். ஆனால் அதாவது இதுக்கு தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா? எல்லாம் கொடுத்தே வச்சாச்சு. சரிங்கண்ணே, அப்படியே வளர்க்க வேண்டியதான். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இப்போ பதினோரு ரூபானா இப்போ என்ன விலைக்கு கேட்குறாங்க சந்தையில்?
அண்ணாச்சி ஒம்பது ரூபாய் கேட்காங்க அண்ணே.
ஒம்பது ரூபாய் கேட்காங்க. ஒரு ரெண்டு ரூபா ஆ பதினொன்னா கொடுத்தலாம். ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட வந்தால் கூட கொடுத்தலாம்னு நினைக்கிறீங்க. சரிங்க சரிங்கண்ணே. இன்றைக்கி நிலவரம் எப்படின்னு இருக்குது சந்தை நிலவரம்?
சுமார் தானே, சுமார்.
இன்றைக்கி சுமார் தான். சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ தம்பி, என்ன ஷெட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க இன்றைக்கி குட்டிகள்லாம்?
மழை வர மாதிரி இருக்கு, அதான் உள்ள கொண்டு வந்து மழையே கூடாது.
மழை வர்ற மாதிரி இருக்கு, உள்ளே கொண்டு வந்துட்டிய குட்டி நனையக்கூடாதுன்னு. ஐயா, ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை சொல்கிறீங்க?
இன்னொரு குட்டி ஒன்று பதினோரு ரூபா சொல்கிறோம்.
ஒரு ஒரு குட்டி பதினோராயிரம் ரூபா. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ரூபா கரையினா கொடுத்துடலாம்.
ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபா கரையத்துக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் எப்படி தம்பி, எந்த ஒரு குட்டி, எப்படி மேய்ச்சல் பத்துறீங்க? மேய்ச்சல் குட்டியா?
பூரா மேய்ச்ச குட்டி தான்.
மேய்ச்சல் குட்டி தான். இப்போ எத்தனை மாதம் இருக்கும் இந்த குட்டிகள்லாம்?
நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும்.
நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும். என்ன இட மதிப்பு தம்பி வரும் ஒவ்வொன்றும்?
மூணு எட்டு கிலோ ஏழு கிலோ வரும்.
எட்டு, அதாவது கறி மதிப்பா?
ஆமாம்,
கறி மதிப்பு எட்டு கிலோ ஏழு கிலோ வரைக்கும் உறுதியாக இருக்கும். அதாவது பெரிய குட்டிகள் சின்ன குட்டிகள் எல்லாம் கலந்ததுக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது? கூடவா இருக்கா குறைவா இருக்கா? எதுவும் விலை கேட்டிருக்காங்களா?
கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்லாம இருக்கு. விலை கேட்காங்க கேட்காங்க.
கேட்குறேன்
அப்படின்னா இது என்ன விலைன்னா நீங்கள் ஃபைனலாக இதை விட்டுட்டு நவலலாம்னா என்ன விலையா இருக்கும்?
ஏழாயிரத்தி ஐநூறு விட்டு விளைக்கலாம்.
ஒரு குட்டியே ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுனா கண்டிப்பாக கொடுத்தலாம். சரிங்கய்யா, சூப்பர். நல்ல தெளிவாகவும் இருக்குது. இது எப்படி மேய்ச்சல் பத்தலாமா இல்லை கையற தான் வைக்கணுமா தம்பி?
மேய்ச்சல் பார்த்தலாம்.
மேய்ச்சல் பத்தலாம். சரிங்க, உங்களுக்கு எந்த ஊர்?
புளிக்குறிச்சி.
சரி தம்பி, சூப்பர். என்ன விலைன்னு சொல்கிறீங்க? நாற்பத்தி மூணு சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்க? முப்பத்தஞ்சு வரை கேட்காங்க. என்ன விலை கொடுப்பீங்கண்ணே? சரியான கடா. நாற்பது ரூபாய் கீழே கொடுக்க மாட்டீங்க. ஆனால் பல்லுண்ணே? பல்லு ஆறு பல்லு. ஆனால் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க, எப்படி வளர்த்தீங்கன்னு அந்த கிடாவை சொல்லுங்க. ஆலடி பெட்டி. இது எப்படி மேய்ச்சல் முறையில் வளர்த்ததா கையற வச்சு வளர்த்ததா? மேய்ச்சல் தான். சரிங்கண்ணே. மேய்ச்சல் போயிட்டு வந்து கை தீவனம் வைக்கிறது உண்டானே வைப்பீங்களா? ஆனால் கிளி மோகம் தானே? கிளி மோகம். ஆனால் ஃபைனல் ரேட் இந்த ரேட்னா கொடுப்பானே என்ன ரேட் உண்டு? கொடியாடு ஃபைனல் ரேட் இந்த ரேட் கொடுப்பானே என்ன ரேட் கொடுப்பீங்க? முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுனா கூட கொடுத்தலாம். அதாவது நாற்பதுக்கு குறைஞ்சி இருக்கு. ஆனால் என்ன இட மதிப்புனா வரும் இந்த கிடா? அறுபது கிலோ வரும். கறி எடையானே? அப்படின்னா உயிரிட நூற்றி இருபது கிலோ இருக்குமா? இருக்கும்ண்ணே. சரிங்கண்ணே. நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கு. நல்ல முக லட்சணம். ஆட்டுக்கு உதவும் உடனே, ஆட்டுக்கு உதவும். எத்தனை ஆட்டுக்குன்னா ஒன்று வச்சுக்கலாம்? எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடாயை வச்சுக்கலாம்? நூறு ஆட்டுக்கு இந்த ஒரு கடா போதும். சூப்பர்ண்ணே. கடாயும் சேர்த்து என்ன விலைன்னு கொடுத்து சொல்றீங்க?
நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாற்பத்தி ரெண்டு சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
முப்பத்தி எட்டு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
முப்பத்தி எட்டுனா கொடுத்தலாம். ஆனால் ஒவ்வொன்றும் என் முப்பத்தி ஆறு வரை கேட்டாங்க.
ஆறுக்கு கேட்குறாங்க.
ரெண்டு ரூபா கூட வந்தால் கொடுக்கலாம். அதாவது ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்குறீங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்க பரமக்குடியில இருந்து வர்றோம்.
பரமக்குடியிலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுப்பையா.
சுப்பையா. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது பல்லுண்ணே? பல்லு ஆறாவது பல்லு.
ஆறு ஆறு பல்லு.
ஆட்டுக்கு உதவுமா? ஆட்டுக்கு ஆகும். சரிங்கண்ணே. இது இது கருப்பு, இது என்ன கலருண்ணே?
வெள்ளை தான். சரிங்கண்ணே, சூப்பர்.
ஆமா, வெள்ளையில நர விழுந்துருக்கும்.
வெள்ளையில் கரா போட்டு விழுந்துருக்கு. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ என்ன இட மதிப்பு வரும் ரெண்டு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா?
ரெண்டு வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சது முப்பது முப்பது அறுபது கிலோ வரும்.
முப்பது முப்பது அறுபது கிலோ உறுதியாக வரும். சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
அவங்க என்ன கொஞ்சம் மந்தமா விற்கிது.
இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை கம்மியாக இருக்கு.
ஆடு வந்து கூடுதலா வந்திருக்கு,
ஓ, வரத்து அதிகமாக வந்தனால விற்பனை வந்து கம்மியாக இருக்குங்கிறீங்க.
கம்மியா இருக்கு.
சரிங்க சரிங்கண்ணே, சூப்பர்ண்ணே. ஆனால் நல்ல முகலட்சணமான குட்டி நல்லா இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம், நாலு வீட்டு தான் கொண்டு
நாலு குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாம் கிடா குட்டியாண்ணே?
கிடா வீட்டு தான்.
கிடா குட்டி தான். சரிண்ணே, ஜோடி என்ன விலைண்ணே சொல்கிறீங்க?
பதினாலு ரூபா சார்
பதினாலு சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்குறாங்கண்ணே?
கேட்குறாங்க, பன்னெண்டு ரூபா கேட்காங்க.
பன்னெண்டு ரூபா வரை கேட்காங்க. என்ன விலைலாம் இப்போ நீங்கள் கொடுக்கலாம்னு நினச்சி வச்சுருக்கீங்க?
கூட ஐநூறு வந்தால் கொடுத்துருவேன்.
கூட ஐநூறு வந்தால் கொடுக்கலாம். இந்த ரெண்டு கிடா குட்டின்னு இருபத்தி அஞ்சு சொல்கிறீங்க.
இது இருபத்தஞ்சி ரூபா சொல்லுவேன்.
இது என்ன விலைனாலும் கொடுப்பீங்க?
இருபத்தி நாலுனா கொடுத்துருவேன்.
இருபத்தி நாலுன்னா கொடுத்தலாம். ஆனால் இதெல்லாம் நல்லா ரா குட்டி தானே?
ஆமாம்.
நல்லா வளரும், வளர குட்டி தான்.
ஆ, வரலாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.